لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا وعلم آدم الأسماء كلها صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم أوتي أوتيت العلم أولين والآخرين صدق رسوله النبي الكريم. الحمد لله ربنا رب العالمين. அகிலத்திற்கு மட்டும் ரப்பல்லாமல் அண்ட சராசரம் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே கோடான கோடி புகழ் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஹாத்தமுன் நபியின் சர்தாரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே அழுவாமல் நழுவாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், இறைநேசர்கள், இன்னும் குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாத நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்மையெல்லாம் அவனுடைய ரஹ்மத்தின் பால் அவனுடைய அன்பிற்கு உரித்தானவர்களாக மாற்றியதின் உதாரணமும் காரணமும் தான் இல்முல் ஆஹிரா என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கத்தின் கல்வியை கற்பதற்காக அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே கோடான கோடி மக்கள் எத்தனையோ செயல்பாடுகளிலும் வேலைகளிலும் விஷயங்களிலும் ஈடுபட்டிருக்கக்கூடிய சமயத்திலே அவனுடைய இல்மான குர்ஆனுடைய இல்மையும் அவனுடைய ஹபீபுடைய இல்மான ஹதீஸுடைய இல்மையும் கற்பதற்காக மார்க்கத்தின் சட்டதிட்டங்களை படிப்பதற்காகவும் விளங்குவதற்காகவும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்மையெல்லாம் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு தேர்ந்தெடுக்கி தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்பதை விட வேறு என்ன என்று சொல்வது என்று தெரியவில்லை. ஆக அல்ஹம்துலில்லா. அன்பானவர்களே, நாம் கற்பதற்காக இந்த மதரசாவிலே கல்வியை கற்பதற்காக இங்கு இருக்கக்கூடிய சமயத்திலே இந்த கல்வியினுடைய மகத்துவமும் கண்ணியமும் என்ன என்பதை நாம் சற்றும் அறியாமல் மிகுந்த பொடும்போக்காக நம்முடைய வாழ்க்கையையும் செயல்களையும் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். விளங்க வேண்டும் அன்பானவர்களே, இந்த கல்வி என்பது ஒரு பொக்கிஷம் என்று சொல்வதை விட மிகுந்த ஒரு வார்த்தையை கொண்டு சொல்ல வேண்டும் என்ற ஆசை, அந்த வார்த்தையை நான் அறியவில்லை என்பதுதான் இங்கு நிதர்சனம்.
அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்திலே எண்ணற்ற படைப்புகளை படைத்திருக்கின்றான். எல்லா படைப்புகளுக்கும் ஒரு சில சிறப்புகளை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தந்திருக்கின்றான். மலக்குமார்களை படைத்த அல்லாஹ் மலக்குமார்களுக்கு என்று சில இல்முகளையும் சில ஞானங்களையும் சில சிறப்புகளையும் தந்திருக்கின்றான். ஜின்களை படைத்த அல்லாஹ் ஜின்களுக்கு என்று சில சிறப்புகளை தந்திருக்கின்றான். ஹயவானாத்துகள் என்று சொல்லப்படக்கூடிய விலங்குகளை படைத்த அல்லாஹ் விலங்குகளுக்கு என்று சில சிறப்புகளை தந்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக மனிதனாக இருக்கக்கூடிய நம்மை படைத்த அல்லாஹ் நமக்கும் சில சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் தந்திருக்கின்றான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதிலும் குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வலகத் கர்ரம்னா பனி ஆதம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மக்களையும் நாம் கண்ணியப்படுத்தி இருக்கின்றோம் என்பதாக, திட்டமாக கண்ணியப்படுத்தி இருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பானவர்களே, அந்த கண்ணியத்தின் வெளிப்பாடு அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இல்மு, கல்வி என்பது. ஏனென்று சொன்னால் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா கூறும் பொழுது அவர்களை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கின்றோம் என்று சொல்கின்ற அல்லாஹ் மற்றொரு ஆயத்திலே ஹஸ்ரத்துனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுவான். வஅல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, அனைத்து ஞானங்களையும் அனைத்து பொருள்களுடைய பெயர்களையும் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் கற்றுத்தந்திருக்கின்றோம் என்று கூறுகின்ற அல்லாஹ் தான் வலகத் கர்ரம்னா பனி ஆதம், அந்த ஆதமை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கின்றோம் என்று கூறுகின்றான். அன்பானவர்களை, நாம் விளங்க வேண்டும், மனிதனுடைய கண்ணியத்திற்கான காரணம் அவனுடைய அவனிடத்திலே இருக்கக்கூடிய இல்மும் ஞானமும் கல்வியும் தான். அப்படிப்பட்ட கல்வியின் நிலையில் நாம் எந்த அந்தஸ்தில் இருக்கின்றோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, பல ஹதீஸ்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவத்தை பற்றி பல ஹதீஸ்களிலே கூறியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமீன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும், முஸ்லிமான ஆண்களின் மீதும், முஸ்லிமான பெண்களின் மீதும் கல்வியை தேடுவது கட்டாய கடமை என்பதாக அண்ணலம் பெருமானார் கோமான் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் கல்வியின் விஷயத்திலே எவ்வளவு அசட்டையாக நாம் இருக்கின்றோம் என்பது நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்ய வேண்டும், யா ரப்பே, என்னுடைய கல்வியினுடைய விஷயத்திலே நீ பரக்கத்தை ஏற்படுத்து என்பதாக. ஏனென்றால் இந்த மதரசாவில் நமக்கு வழங்கப்பட வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா நிஅமத்தும் இந்த கல்வியின் அடிப்படையாக கொண்டுதான், இந்த கல்வியை நோக்கமாக கொண்டுதான் நமக்கு வழங்கப்பட நமக்கு வழங்கப்படுகின்ற உணவாக இருக்கட்டும், நமக்கு வழங்கப்படுகின்ற வசதிகளாக இருக்கட்டும், ஃபேனாக இருக்கட்டும், லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே உடையாக இருக்கட்டும், இந்த மதரசாவிலே நமக்காக என்னவெல்லாம் இந்த மதரசா செய்கின்றதோ அது எல்லாம் இந்த கல்வியை நோக்கமாக கொண்டுதான் இந்த மதரசா நமக்கு வழங்கி இருக்கின்றது. அப்படிப்பட்ட கல்வியை நாம் முழு நோக்கமாக வைக்காமல் மற்ற எல்லா விஷயங்களிலும் செயல்படு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னால் நமக்கான ஹக்கை நாம் நிறைவேற்றுகின்றோமா என்பது நாமே நமக்கு கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி.
அதே போன்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மனிதனை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த மனிதனுக்கு மத்தியிலே பிரிவினை ஏதாவது ஏற்படுத்தி இருக்கின்றானா என்று பார்த்தால் கிடையாது. ஒரு மனிதன் மொழியால் சிறந்தவன் கிடையாது, ஒரு மனிதன் தன்னுடைய நாட்டால் சிறந்தவன் கிடையாது, நிறத்தால் சிறந்தவன் கிடையாது. இப்படி எல்லா விஷயங்களிலேயும் சமத்துவத்தை பேசுகின்ற இஸ்லாம், எல்லா விஷயங்களிலேயும் சமய நல்லிணக்கத்தை பேசுகின்ற இஸ்லாம் ஒரு விஷயத்தில் மட்டும்தான் மனிதனுக்கு மத்தியில் வேறுபாடை காட்டுகின்றது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனிலே கூறுவான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்பதாக அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறச் சொல்லி அல்லாஹ் கூறுகின்றான் என்று சொன்னால், அன்பர்களை நாம் விளங்க வேண்டும், கல்வியை கொண்டுதான் மனிதனின் கண்ணியமும் கல்வியை கொண்டுதான் மனிதனுடைய அந்தஸ்தும் உயர்கின்றது என்பதை நாம் விளங்க வேண்டும். அப்படிப்பட்ட இல்மை அல்லாஹு தாலா பரிபூரணமாக நம் அவர்களுக்கு தந்து அருள் புரிவானாக. அதே போன்று ஹஸரத்னா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த காலத்தில் வாழுகின்ற கல்வியில் மிகவும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் யார் என்று கேட்ட பொழுது தன்னை ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வெளிப்படுத்திய பொழுது அல்லாஹு தாலா ஹசரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெளிப்படுத்தினான் என்று சொன்னால், நபியாக இருக்கக்கூடிய மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சாதாரணமான மனிதனாக இருக்கக்கூடிய ஹிதர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அந்த இடத்தில் நபியை விட கண்ணியமான ஒருவராக அல்லாஹு தாலா காட்டினான் என்று சொன்னால் அதற்கான காரணம் ஹசரத் மூசாவை விட கல்வியில் உயர்ந்தவர் ஹசரத் ஹிதர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா கல்வியை கொண்டுதான் அந்த இடத்திலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தினான். அதே போன்று இந்த கல்வி ஞானத்தை பற்றி ஒரு அழகாக ஒரு நகைச்சுவையான ஒரு நிகழ்வை சொல்வார்கள். அதாவது என்னவென்று சொன்னால், ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல குரங்குகளுடைய தொல்லை அதிகமாக இருந்துச்சாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த ஊர் மக்கள் சம்பாதிக்கக்கூடிய பணங்களாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், சேர்த்து வைக்கக்கூடிய நகைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அந்த குரங்கு தூக்கிட்டே போயிருமா. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த குரங்கை எப்படியாச்சும் நாம எல்லாத்தையும் இந்த குரங்குகளை அழிக்கணும், தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து மஷோரா பண்ணி அந்த குரங்கு சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கக்கூடிய ரொட்டியில ஒரு விஷத்தை கலந்து அந்த குரங்கு சாப்பிடக்கூடிய ஒரு இடத்துல போய் அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து மஷோரா பண்ணி விஷத்தை தலை வச்சிடுறாங்க. அதே போல அந்த குரங்குகள் கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு குரங்கு வந்து அந்த ரொட்டியெல்லாம் பார்த்துட்டு, இவனுங்க சும்மா கேட்டாலே சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, இவங்களாம் வந்து வைக்கிறானுங்களே, இது நம்ப மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அந்த ரொட்டியும் தூக்கிட்டு போயிருச்சு. தூக்கிட்டு போய் அந்த குரங்கு அதை லைட்டாக தொட்டு நக்கி பார்த்துருக்கு, டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வேற ஏதோ கலந்துருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது என்ன விஷம் என்பதை அறிந்து அந்த குரங்கு அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு இலையை எடுத்து ஒரு இலையை வாயில போட்டு சாப்பிட்டு இன்னொரு இலையை பிச்சு தன்னுடைய இன்னொரு துண்டு ரொட்டியை பிச்சு தான் சாப்பிட்டுச்சு. அதனால அடுத்த நாள் பார்க்கக்கூடிய சமயத்துல எந்த குரங்குமே மௌத்தா போல, எல்லாமே ஹயாத்தோட தான் இருந்துச்சு என்பதாக வரலாற்றில் கூறுவார்கள். இதில் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த இடத்தில் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக குரங்கு பயன்படுத்தியது தன்னுடைய இல்மை தான், தன்னுடைய கல்வியை தான். ஆக கல்வி என்பது நம்ம எந்த ஒரு நிலையிலேயும் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கும் யாரிடத்திலும் தாழ்ந்து போகாமல் இருப்பதற்கும் கல்வி மிக மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதே போன்று இன்று இருக்கக்கூடியவர்கள் கற்கக்கூடிய கல்வி என்பதற்கு எங்கள் உஸ்தாத் ஒருத்தவங்க உதாரணமா ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதாவது என்னவென்று சொன்னால், ஒரு சயின்டிஸ்ட் அவர் ஒரு தவளையை பிடிச்சிட்டு வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக தவளையை பிடிச்சிட்டு வர்றார். தவளையை பிடிச்சிட்டு வந்து தவளையுடைய ஒரு காலை கட் பண்றார். கட் பண்ணா வலியில அந்த தவளை ஜம்ப் பண்ணுது. இரண்டாவது காலை கட் பண்றார். அப்பையும் லைட்டா கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த தவளை ஜம்ப் பண்ணுது. மூணாவது காலை கட் பண்ணிட்டு அந்த தவளையை பார்த்து ஜம்ப் அப்படின்னு சொல்றாரு. அப்பையும் லைட்டா அசையுது. நாலாவது காலையும் கட் பண்ணிட்டு ஜம்ப்னு அந்த தவளையை பார்த்து சொன்னாராம். அந்த தவளையால ஜம்ப் பண்ண முடியல. அப்ப அந்த சயின்டிஸ்ட் ரிப்போர்ட்ல எழுதுறாராம், நாலு கால்களை தவளைக்கு கட் பண்ணினால், நாலு கால்களை தவளை தவளைக்கு துண்டித்தால் தவளைக்கு காது கேட்காது. ஏன்னா ஆரம்பத்துல ஒரு காதை காலை கட் பண்ணிட்டு ஜம்ப்னு சொன்னாரு, ஜம்ப் பண்ணுச்சு. ரெண்டாவது காலை கட் பண்ணிட்டு ஜம்ப்னு சொன்னாரு, ஜம்ப் பண்ணுச்சு. இரு நாலு காலையும் கட் பண்ணதுக்கு அப்புறம் ஜம்ப்னு சொன்னா அதால ஜம்ப் பண்ண முடியலன்னு சொன்னா அதுக்கு காது கேட்கல, அதனால அதால ஜம்ப் பண்ண முடியல அப்படின்ட்டு நம்ம மதரசாவில் இருக்கக்கூடிய மேதாவிக மாதிரி அந்த ஒரு சயின்டிஸ்ட் ஒரு ரிப்போர்ட் எழுதுறாருன்னு சொன்னார். இன்று நாம கற்கக்கூடிய கல்வி என்பது அந்த நிலையில் தான் இருக்குது. நம்மள்ட்ட சர்ஃபு கிடையாது, நஹு கிடையாது, கூட எந்த மசாயிலும் தெரியாது. ஆனா நாம் எல்லாம் ஆலிம் என்று சொல்வதில் நாம் வெட்கப்பட வேண்டும். என்னையும் குறித்து தான் சொல்றேன். ஆக அல்லாஹு தாலா நம்முடைய இல்முல பரக்கச் செய்வானாக. அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எண்ணற்ற துஆக்களை கற்றுத்தந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் ஒரு துஆவை கற்றுத்தந்து கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஅ வ அமலின் லா யர்ஃபஅ வ கல்பின் லா யக்ஷ வ கௌலின் லா யஸ்மஅ என்பதாக. அதாவது இறைவா, இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஅ, பயன் தராத கல்வியை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக. வ அமலின் லா யர்ஃபஅ, உன்னிடத்தில் உயர்த்தப்படாத அமலை, உன்னிடத்தில் ஒப்புக்கொள்ளப்படாத அமல்களை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. வ கல்பின் லா யக்ஷ, உன் உன்னை பற்றி உண்டான அச்சமில்லாத உள்ளத்தை எங்களுக்கு தந்து விடுவதை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. வ கௌலின் லா யஸ்மஅ, நாங்கள் கேட்கக்கூடிய துஆவிற்கு அது உன்னிடத்தில் அங்கீகரிக்கப்படாததை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து பாதுகாப்பாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள் என்று சொன்னால் அதில் நாம் விளங்க வேண்டும். வ இல்மின் லா யன்ஃபா, பயனில்லாத கல்வி. அதிகமாக பேசக்கூடியவர்கள் எல்லாம் இரண்டு விஷயத்தை பற்றி சொல்வார்கள், இல்மு துன்யா, இல்முல் ஆஹிரா என்பதாக. இதை பற்றி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஹ்யா உலூமுத்தீன் கிதாபிலே பதிவு செய்யும் பொழுது அவர்கள் இல்மு துன்யா, இல்முல் ஆஹிரா என்பது எல்லாம் கிடையாது, மாறாக இல்மு ஷர்ரு, இல்முல் ஹைர் ரெண்டு தான் இருக்கு. இந்த உலகத்துல ஷர்ரான கல்வி, நலவான கல்வி, தீங்கான கல்வி என்றுதான் இருக்கின்றதே தவிர இல்மு துன்யா, இல்முல் ஆஹிரா என்பதெல்லாம் கிடையாது என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் விளங்க வேண்டும், கல்வி என்பது பயனில்லாத கல்வியாக எப்பொழுது மாறும் என்று தெரியுமா? நாம் கற்கக்கூடிய கல்வியிலிருந்து நம்மிடத்தில் அமல் வெளிப்படவில்லை என்று சொன்னால் அந்த கல்வி என்பது பயனில்லாத கல்வி என்பதாக கூறுவார்கள். அதற்கு உதாரணமாக சொல்வார்கள், எப்படி ஒரு ஓட்டை பாத்திரத்திலே நாம் எவ்வளவுதான் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தாலும் அது வேஸ்டாக கீழே போய்கிட்டே இருக்குமோ, எப்போ எப்பொழுதுமே அந்த ஓட்டை பாத்திரங்கிறது நிறையவே நிறையாது. அதே போன்றுதான் நாம கற்றுக்கிட்டே இருக்கோம், கல்வியை கற்றுக்கொண்டே இருக்கின்றோம், ஆனால் நம்மள்ட்ட அமல் இல்லை. அமல் செய்யாம கல்வியை கற்றுக்கொண்டே இருக்கின்றோம் என்பது எப்படி அந்த பாத்திரம் நிறையாதோ அதே போன்று நாம கற்கக்கூடிய கல்வியின் பலனும் இந்த உலகத்துல நமக்கு கிடைக்காது, நாளை மறுமையிலும் கிடைக்காது. ஆக நாம் கற்கக்கூடிய கல்வி சிறிதளவாக இருந்தாலும் அதிலிருந்து நம்மிடத்திலே அமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இதை பேச வருவதற்கான நோக்கம். அதே போன்று கல்வியினுடைய நோக்கத்தை பற்றி கூறும் பொழுது ஒரு விஷயத்தை முக்கியமாக கூறுவார்கள். அதாவது என்னவென்று சொன்னால், நாம் கல்வி கற்பது என்பது நம் அறியாமையை போக்குவதற்கும் மற்றவரின் அறியாமையை போக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் நம்முடைய கல்வி நோக்கமாக இருக்க வேண்டும். அதை அதற்குத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமுல் குர்ஆன வ அல்லமா என்பதாக. நீங்கள் குர்ஆனை கற்று நீங்களும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உபதேசம் செய்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம், இல்மு என்பது ஒரு நூர். அந்த நூரை நாம் கற்பது மட்டும் நோக்கமாக இருக்கக்கூடாது, அதை கொண்டு பிறரும் பலன் அடைய வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடமாக இருக்கின்றது. அதே போன்று காமராஜர் நமக்கு எல்லாருமே தெரியும், நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதல்வர், மூத்த முதல்வர். அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், எப்பொழுது மக்கள் எல்லாம் கல்வியை படித்து கல்வியாளர்களாக மாறுவார்களோ அப்பொழுது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் தலைவலி ஏற்படும் என்பதாக அவர் கூறுவாராம். ஏன்னு சொன்னா நம்மளை முட்டாப்பயலாக்குறதுக்கு தான் இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் நமக்கு தரமான கல்வியை இந்த உலகத்துல தராம இருக்காங்க, நம்முடைய நாட்டுல தராம இருக்காங்க. ஆகவே கல்வியுடைய விஷயத்துல நாம மிகவும் கண்ணியமாக அதனுடைய கண்ணியத்தை பேணி வாழுகின்ற நசீபை வல்ல அல்லாஹ் தருவானாக. அதே போன்று இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா தன்னுடைய உஸ்தாதாக இருக்கக்கூடிய வக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் கேட்பார்களாம், நான் கற்கக்கூடிய கல்வியெல்லாம் எனக்கு மறந்து போயிருது, ஞாபக மறதி எனக்கு அதிகமா இருக்கு, நான் என்ன செய்ய என்று கேட்கக்கூடிய சமயத்தில் அவங்களுடைய உஸ்தாது சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். கல்வி என்பது ஒரு நூல்.
எப்படி கல்வி என்பது ஒரு நூர், அந்த நூர் உன்னிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த நூர் உன்னிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் உன்னிடத்தில் பாவங்கள் இருக்கக்கூடாது. நீ பாவங்களை விட்டு தகு தவிர்ந்து இருந்தால் கல்வி என்பது உன்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதியும் என்பதாக கூறுகின்றார்கள். அப்படியானால் நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாவம் செய்வார்கள், ஆனால் நாம் பாவத்தையே வாழ்க்கையாக கொண்டிருக்கின்றோம். நமக்கெல்லாம் கல்வி என்பது எந்த நிலையில் கிடைக்கும் என்பதை நாம் யோசித்து கவலைப்பட வேண்டும். நம் உள்ளத்துல கொஞ்சமாவது கவலை இருக்கணும். கல்வி நாம படிக்க வந்திருக்கிறோம், வெறும் சாதாரண நோக்கம் கிடையாது. நாம இங்கே வந்து படிச்சுட்டு ஏதோ படிச்சிருக்கோன்ட்டு வெளியே போறது நோக்கம் கிடையாது. நாம நாளை மறுமையிலே அல்லாஹ் தாலா இங்கு நமக்கு வழங்கப்பட்ட எல்லா ரிசுக்குக்கும் கேள்வி. ஏன்னு சொன்னா அவங்களுடைய நோக்கம் மாணவர்கள் நல்லா சாப்பிடணும், நல்ல இல்மை கத்துக்கணும். அப்ப நாளைக்கு மறுமையில நல்ல இல்மு நம்மள்ட்ட இல்ல, இல்மை பத்தி கேள்வி கேட்கப்படும். நம்மள்ட்ட நல்ல இல்மு இல்ல, அப்ப அல்லாஹ் கேட்பான், அந்த உணவை உனக்கு எதற்காக அவங்க வழங்கினாங்க? நீ நல்ல கல்வி கற்கணும் என்பதற்காகத்தான் வழங்கினாங்க. அப்ப அந்த கல்வி இல்லாம நீ உணவை மட்டும் சாப்பிட்டு வந்தனா அந்த உணவெல்லாம் உனக்கு ஹராம் ஆகாதா என்று நாளை மறுமையிலே கேள்வி கேட்கப்பட்டால் நாம் எல்லாம் என்ன சொல்ல போகிறோம் என்பது என்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அச்சம். இதற்கு முன்னாடி எப்படியோ இருந்தாச்சு, ஆனா முடிக்கக்கூடிய சமயத்துல தான் அதை பற்றி உண்டான கவலைகளும் வருத்தமும் மனசுல ஆழமா பதியுது. அதே போன்று கல்வியுடைய விஷயத்துல இரண்டு நபர்கள் அதிகமாக ஒரு மனிதனுக்கு பயனாக இருப்பார்கள். முதலில் அவர்களுடைய பெற்றோர்கள், இரண்டாவது அவர்களுடைய ஆசிரியர்கள். இதில் பெற்றோர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு, அதை உங்களிடத்திலே நான் சொல்கின்றேன். அதாவது என்னவென்று சொன்னால், ஒரு மகன் தன்னுடைய தாயிடத்துல குழந்தையா இருக்கக்கூடிய சமயத்துல அந்த தாய் தன்னுடைய மகனை அழைச்சு, நீ ஹலால் என்று உன்னுடைய இரண்டு உதடும் ஒட்டாம சொல்லுப்பா அப்படின்ட்டு அந்த தாய் தன்னுடைய குழந்தையை பார்த்து சொல்லுவாங்க. அப்ப அந்த குழந்தையும் பா ஹலால் ஹலால்னு சொல்லி பார்த்துட்டு என் உதடு ஒட்டலை அப்படின்ட்டு அம்மாட்ட சந்தோஷமா ஆசையோடு சிரிச்சுக்கிட்டே வந்து, அம்மா நான் உதடு ஒட்டாம ஹலால்னு சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை தன்னுடைய தாயை பார்த்து சொல்லிச்சான். அப்படி அந்த தாய் தன்னுடைய மகனை ஆற தழுவி சிரிச்சு தன்னுடைய த மகனுடைய தலையில முத்தமிட்ட மாதிரி அந்த குழந்தையை அரவணைச்சிட்டு மீண்டும் அந்த தாய் சொன்னாலாம், ஹராம் என்கின்ற வார்த்தையை உதடு உதடு ஒட்டாம சொல்லு, இரண்டு உதடுகளும் ஒட்டாம சொல்லு என்று சொல்லும் பொழுது அந்த குழந்தையும் சரி இதுவும் ஈஸியாக தான் இருக்கும் சொல்லுவோமேன்னு சொல்லி போட்டு ட்ரை பண்ணிச்சான். ஆனால் அதால் சொல்ல முடியலை. அம்மாட்ட வந்து நான் ஹராம் ஹராம்னு சொன்னாலும் எப்போ சொன்னாலும் என் உதடு ரெண்டுமே ஒட்டுது அப்படின்ட்டு அந்த குழந்தை தன்னுடைய தாய் இடத்துல சொல்லிச்சான். அப்போ அந்த தாய் சொன்னாங்க, அந்த தாய் சொல்லுகின்ற வார்த்தை சிறிய வயதிலே, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பதாக. அதே மாதிரி அந்த சிறிய வயதிலே அந்த தாய் தன்னுடைய மகனுக்கு கற்றுத்தரக்கூடிய கல்வியை நாம பார்க்க வேண்டும். என்ன தெரியுமா அந்த தாய் சொன்னாலாம், இந்த இரண்டு உதடுகள் தான் உன்னுடைய சுவனத்தின் வாசல். நீ ஹலாலை செய்தால் இரண்டு உதடும் உனக்காக திறக்கும், நாளை சொர்க்கத்தினுடைய வாசல் உனக்காக திறக்கும். நீ ஹராமான செயல்களை செய்தால் இரண்டு உதடும் ஒட்டும், சுவனத்தின் வாசல் மூடப்படும். ஆக நீ சுவனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இதை போன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஹலாலை மட்டுமே பேணி வாழ் என்ற உபதேசம் அந்த மகன் அந்த அந்த நேரத்திலே தன்னுடைய உள்ளத்திலே நினைத்து கொண்டானாம். சரி, அம்மா சொல்லியிருக்காங்க, அம்மாவுடைய உபதேசம், இதை நாம செய்வோம்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் அதோடைய இந்த உபதேசத்தை நோக்கி அவனுடைய வாழ்க்கை பயணமாகுது. அவன் ஏதாவது ஹராமான செயலை செஞ்சான் அப்படின்னா அவங்களுடைய தாய் கவலையாக அந்த மகனை பார்ப்பாங்களாம், என்னப்பா இப்படி செஞ்சுட்டியே அப்படின்னு. அதே போல அவன் ஹலாலான காரியங்களை செஞ்சான் அப்படின்னு சொன்னா அந்த தாய் தன்னுடைய உதடுகள் இரண்டும் விரிய அந்த மகனை பார்த்து சந்தோஷமா சிரிச்சு புன்முறுவலா அந்த மகனை பார்ப்பாங்களாம். இறுதியா அந்த பையனும் பெரிய பையன் ஆகிறான். அப்பொழுது அவனுடைய தாய் மரணிக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த ஜனாசா வைக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய அம்மாவுடைய ஜனாசாவை பார்த்துட்டு அழுத நிலையில அவன் பார்க்கறான். அவங்க அம்மாவுடைய ஜனாசா சிரித்த முகமா இருக்குது. இரண்டு உதடும் விரிந்த நிலையில அவங்க அம்மாவை அவன் பார்க்கறான். பார்த்து போட்டு இப்படிப்பட்ட ஒரு இல்ம, எப்படிப்பட்ட ஒரு இல்மு, இந்த துனியாவுக்கு மட்டும் இல்ல, துனியாவிலும் கண்ணியத்தை வாங்கி தரக்கூடிய இல்மு, நாளைக்கு மறு மறுமையிலேயும் சூனத்தை பெற்று தரக்கூடிய இல்மு, அப்படிப்பட்ட ஒரு இல்மை சாதாரணமான ஒரு உபதேசமா ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயுடைய நெத்தியிலே அழுதவாறு அந்த மகன் முத்தமிட்டு அந்த தாயிடத்தில் அப்பொழுது சத்தியம் செய்கின்றான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலே ஹராம் எதையும் நான் செய்ய மாட்டேன், இதற்கு என் தாயே சாட்சி என்பதாக அவன் கூறுகின்றான் என்று சொன்னால், தாயினுடைய உபதேசம், அந்த தாய் அந்த சிறுவனுக்கு கற்றுத்தரக்கூடிய கல்வி நாம் யோசிக்க வேண்டும். நம் பெற்றோர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா நீண்ட நெடிய ஆயுட்காலங்களையும் நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தையும் தந்தருள் புரிவானாக. அப்படிப்பட்ட அந்த தாய்மார்கள் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் சிறு வயதிலே நமக்கு கற்றுத்தரக்கூடிய பண்புகளும் அன்புகளும் கல்விகளும் தான் இன்று நாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கின்றோம் என்பதை தீர்மானிக்கும். ஆக அன்பானவர்களே, கல்வி என்பது மிக மிக முக்கியம். அது ஒழுக்கத்தின் ரீதியாக இருக்கலாம், உலக ரீதியாக இருக்கலாம், மார்க்க ரீதியாக இருக்கலாம், எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, கல்வி என்பதன் நோக்கம் நம்முடைய உள்ளத்தில் ஒரு விதமான மாற்றம், நூறு ஏற்பட வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட கல்வியை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் பரிபூரணமான முறையிலே தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.